அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியின் இறுதி வகுப்பு மாணவர்களுக்கு, அதாவது டெர்மினல் கிளாஸுக்கு TC generate செய்யும் முன் EMIS-யில் செய்ய வேண்டிய பணிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Not only terminal classes, other கிளாஸஸ்க்கும் இதே வழிமுறையை தான் பின்பற்ற வேண்டியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டெர்மினல் கிளாஸஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது பள்ளி தொடக்க பள்ளியாக இருந்தால் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் தான் டெர்மினல் கிளாஸஸ், நடுநிலை பள்ளி எனில் 8ஆம் வகுப்பு, உயர்நிலை பள்ளி எனில் 10ஆம் வகுப்பு, மேல்நிலை பள்ளி எனில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தான் டெர்மினல் கிளாஸஸ். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனுவல் எக்ஸாம், அதாவது மூன்றாம் பருவம் மற்றும் முழாண்டு தேர்வு மதிப்பெண் விவரங்களை பதிவு செய்யணும் TC generate பண்றதுக்கு முன்னாடி. அதுக்கு ஒவ்வொரு வகுப்பு ஆசிரியரும் தங்களுக்கான individual user ID and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிட்டு ஆக்டிவிட்டியை கிளிக் பண்ணி மார்க் என்ட்ரி 1 to 10 அப்படின்னு சொல்லி இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணி முழு ஆண்டு தேர்வு மற்றும் மூன்றாம் பருவ தேர்வுக்கான மதிப்பெண் விவரங்களை பதிவு செஞ்சிடணும். நெக்ஸ்ட் இது எப்படி பதிவு செய்யறது அப்படின்ற பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து TC generate பண்ணணும். நெக்ஸ்ட் லாக் அவுட் பண்ணிக்கோங்க. Next school ID and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அதில் அப்ரூவல்ஸை கிளிக் பண்ணி 7.5 ரிசர்வேஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதில் வெரிஃபை ஸ்டூடெண்ட் அண்ட் ஸ்கூல்ஸை கிளிக் பண்ணி இதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதாவது அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி மற்றும் இன்ஜினியரிங்கில் அவங்களுக்குன்னு சொல்லி 7.5% இடஒதுக்கீடு இருக்கு. ஸோ அதற்கான விவரங்களையும் நீங்கள் செக் பண்ணி அப்டேட் பண்ணினதுக்கு அப்புறமா திரும்ப இப்போ ஸ்டூடெண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே கிளாஸஸ் அப்படின்னு இருக்கும். அதில் டெர்மினல் கிளாஸஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. டெர்மினல் கிளாஸஸ் அப்படின்னு சொன்னால் உங்களது பள்ளி பிரைமரினா 5ஆம் வகுப்பு, அப்பர் பிரைமரினா 8ஆம் வகுப்பு, ஹை ஸ்கூல்னா 10th, higher செகண்டரினா 10th and 12th தான் டெர்மினல் கிளாஸஸ். ஸோ எங்களது பள்ளி நடுநிலை பள்ளி அப்படின்றனால 8th தான் டெர்மினல் கிளாஸஸ். ஸோ அதனால் நான் 8த்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். 8த்தை செலக்ட் பண்ணிட்டோம்னா 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். ஸோ அதில் ஒவ்வொரு மாணவர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ப்ரொஃபைல் வந்து நம்ம ஒன்ஸு செக் பண்ணிடணும். செக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறமா தான் TC generate பண்ணணும். ஸோ நான் ஒரு மாணவருக்கு செக் பண்ணுறேன். ஆக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அந்த மாணவனுடைய விவரங்கள் எல்லாமே வந்துடும். இதில் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாணவருடைய நேம் ஆங்கிலத்தில் கரெக்டாக இருக்கா, அடுத்து தமிழில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில விவரங்கள் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. Aadhaar, phone number and classes இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் டேட்டா பர்த் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டெலிட் பண்ணிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோட்டோ, ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபோட்டோஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அங்கே வி ப்ரொஃபைலை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுடைய ஃபோட்டோஸ் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபோட்டோ தான் இருக்குது. அதாவது அவர் 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கும்பொழுது அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ அந்த மாணவர் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறார். அப்போ ரீசெண்டான ஃபோட்டோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25 KB தான் இருக்கணும். ஸோ இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுனா ஜஸ்ட் இந்த ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஃபோட்டோஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் ரீசைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட் அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாலினம், ரத்த வகை, தாய்மொழி, கம்யூனிட்டி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. குடும்ப விவரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டினுடைய நேம் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. தவறுகள் இருந்துச்சுன்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு தகவல் தொடர்பு விவரங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த மாணவர்களுடைய அட்ரஸ், அதாவது வீட்டு அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கா, பின்கோடெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா கல்விசார் விவரங்கள், இதில் வந்து நம்ம கிளாஸஸ் சேஞ்ச் பண்ண முடியாது. செக்ஷன் அண்டு சேர்க்கை, அவர் எப்போ நம்ம ஸ்கூலில் ஜாயின் பண்ணாரு, அவருடைய அட்மிஷன் நம்பர் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து அப்டேட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப இப்போ நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் ஆயிருக்கும். இப்போ ஃபோட்டோஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம், செக் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ இதே மாதிரி டெர்மினல் கிளாஸஸில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நம்ம சுய விவரங்கள் வந்து செக் பண்ணணும். ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணாலும் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ TC generate பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பணிகளெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம TC generate செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.